Madurai மாவட்டம் திருமங்கலத்தில் பள்ளி குழந்தைகளை ஏற்றி சென்ற பேருந்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், வணக்கம். இந்த தீ விபத்திற்கான காரணம் என்ன? குழந்தைகள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கின்றனரா? விவரம்.
வணக்கம் ராகப்பிரியா. Madurai மாவட்டம் திருமங்கலம் அருகே 4 வழிச்சாலையில் வந்து கொண்டிருந்த பள்ளியின் மினி பேருந்து என்பது அந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பேருந்து முழுவதுமாக எரிந்து அந்த கருகி இருக்கிறது. அதிர்ஷ்டவசமாக பள்ளி குழந்தைகள் உயிர் தப்பியிருக்கின்றனர். Madurai மாவட்டம் திருமங்கலம் அருகே 4 வழிச்சாலை வந்து அந்த பள்ளிக்கு குழந்தைகளை ஏற்றி வந்த அந்த மினி பேருந்து திடீரென தீப்பற்றி எரிந்ததன் காரணமாக வந்து அந்த பேருந்து வந்து முழுமையாக கருகி சாம்பலாகி இருக்கிறது. நல்வாய்ப்பாக பள்ளி குழந்தைகள் அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் அவர்களை வந்துட்டு மீட்டதன் காரணமாக பெரும் உயிர் சேதங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த மாரியம்மன் கோவில், திருமங்கலம் மாரியம்மன் கோவில் அருகே இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளியான PKN ஆரம்ப மற்றும் PKN பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலக்கூடிய 1 முதல் 8ஆம் வகுப்பு வரையிலான 24 பள்ளி குழந்தைகளை அருகில் உள்ள கிராமங்களில் ஆன சவடார்பட்டி, கிழவனேரி மற்றும் ஆலம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து பள்ளியின் மினி பேருந்தில் இன்று காலை வந்து ஏற்றிக்கொண்டு அந்த பள்ளியின் பேருந்து ஓட்டுநர் வந்து கொண்டிருந்தார். அப்போது பேருந்தையின் ஓட்டுநர் அந்த ரவிச்சந்திரன் அந்த பேருந்தை ஓட்டிக்கொண்டு வந்தபோது பள்ளியில் குழந்தைகளுக்கு உதவியாக பாண்டியம்மாள் என்பவரும் அந்த பேருந்தில் பயணித்து வந்திருக்கிறார். பார்த்தோம் என்றால் பேருந்து ராஜபாளையம் திருமங்கலம் அந்த தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து விருதுநகர் 4 வழிச்சாலையில் சென்று கொண்டிருந்த போது 4 வழிச்சாலையில் சென்ற சில நிமிடங்களிலேயே பேருந்தில் திடீரென புகை வந்ததால் ஓட்டுநர் ரவிச்சந்திரன் சுதாரித்து உடனடியாக பேருந்தை நிறுத்தி உதவியாளருடன் பள்ளி குழந்தைகளை அனைவரையும் பத்திரமாக கீழே இறக்கியிருக்கிறார். மேலும் அந்த பகுதியில் அந்த 4 வழிச்சாலையில் சென்ற வாகன ஓட்டிகளும் உடனடியாக அந்த பள்ளி வாகனத்தில் தீ விபத்து ஏற்படுவதை அறிந்து பள்ளி அந்த பேருந்தில் இருந்த அந்த மாணவ அந்த குழந்தைகளை அனைவரும் வந்து பத்திரமாக கீழே இறக்கியிருக்கிறார்கள். கரும்புகை வருவதை கண்டுதான் அந்த உடனடியாக அந்த பகுதியில் இருந்தவர்கள் அந்த உடனடியாக துரிதமாக அந்த பேருந்தில் இருந்த அந்த குழந்தைகளை வந்து இறக்கியிருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தோம்னால் மாணவர்களை மீட்டு பேருந்தில் அந்த பரவிய தீயை அணைப்பதற்குள் தீ மளவளவென அந்த பேருந்தின் முழுவதும் வந்து பற்றி எரிந்திருக்கிறது. உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டதன் பேரில் தகவல் அறிந்த திருமங்கலம் தீயணைப்பு துறையினர் உதயகுமார் தலைமையிலான அந்த தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அந்த பேருந்தில் முழுவதும் அந்த எரிந்து சாம்பலானதை தொடர்ந்து அந்த விரைந்து வந்து அந்த தீயை அணைத்திருக்கிறார்கள். மேலும் தீ வந்து மற்ற வாகனங்களுக்கோ அருகில் உள்ள இடங்களுக்கோ பரவாத வகையில் அந்த தீயை வந்து கட்டுப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த பள்ளி பேருந்து தீப்பற்றியதிலிருந்து தகவல் அறிந்து பள்ளி நிர்வாகத்தில் தெரிவிக்கப்பட்டு அந்த பள்ளி மாணவர்கள் அனைவரும் பத்திரமாக மாற்று பேருந்தில் வந்து அந்த பள்ளி நிர்வாகம் அவர்களை அழைத்து சென்றிருக்கிறார்கள். சம்பவம் குறித்து திருமங்கலம் நகர் காவல்துறையினர் வந்து அந்த விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்டமாக அந்த பேருந்தில் இருக்கக்கூடிய அந்த பேட்டரி அந்த கசிவா இல்லைன்னா வேற எதுவும் அந்த டீசலில் இருந்து டேங்கில் இருந்து டீசல் கசிந்ததன் காரணமாக அந்த தீ விபத்து ஏற்பட்டதா என்பது குறித்தும் முதற்கட்ட விசாரணையை அந்த காவல்துறையினர் மேற்கொண்டு இருக்கின்றனர். ஆனால் நல்வாய்ப்பாக அந்த சுதாரித்த ஓட்டுநரின் செயலாலும் அந்த வாகன 4 வழிச்சாலையில் சென்ற வாகன ஓட்டிகள் சுதாரித்து உடனடியாக அந்த பள்ளியில் அந்த குழந்தைகளை வந்து பேருந்திலிருந்து இறக்கியதால் பெரும் உயிர் சேதங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. ராகப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.